ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தீபாவளி பண்டிகை வருது, அடுத்ததாக கந்த சஷ்டி எல்லாம் வருது. ஸோ அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கணும், கிரக விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வழிபாடு பண்ணுறதா எப்படி வழிபாடு பண்ணணும், ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மனதிலும் பல குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கடன் பிரச்சனை, குடும்ப தகராறு, வியாபார இழப்பு, தாமதம், காதல் தூரம், உடல் சோர்வு, பல திசைகளிலிருந்து பல சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டுமல்லாது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய கண்ணு, குலதெய்வ அருளின்மை போன்ற காரணங்களால் மன அமைதி குலையும். அதான் குலதெய்வ அருளின்மை அப்படின்னு என்ன, குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறது, அது முக்கியமாக இருக்கணும். அதே போல் பணியிடத்தில் புரிதல், பிழைகள் புரிதல், ஏதாவது ஒரு பணியிடத்தில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொத்து விஷயங்களில் தாமதம், சட்ட வழக்கில் சிக்கல்கள், குடும்ப உறவில் தடை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் நிதானமாக பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடியோ கால், ஒரு நார்மல் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் நெருங்கும் காலமாக கூட சில பேருக்கு இருக்கும். பணியில் சில பேருக்கு உயர்வும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, மாணவர்களுக்கு கவனம் திரும்பும் நேரம், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நாட்களுக்கெல்லாம் கூட குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். ஸோ எந்த சுவாமிக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அடுத்ததாக மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான ஒவ்வொரு ராசிக்குண்டான பரிகாரம் நம்ம என்ன செய்யணும். கந்தசஷ்டி வருது, விரதம் இருக்கிறது, அமாவாசைக்கு நம்ம படையல் போடுறது, முன்னோர்களுக்கு எப்படி நம்ம செய்யணும், எல்லா விஷயங்களும் நம்ம இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்க. கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு எப்படி இருக்கு? ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சில மன அழுத்தங்கள், திடீர் சவால்கள் வரலாம். டேய், நீ என்னடா நான் பார்த்துக்க, உங்ககிட்ட ஏடாகூடமாக சில பேர் நடந்துக்கலாம். வேலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் மா எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வே எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும். A S R Q அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை நிறைய சோதிக்கும். பணியில் நம்பிக்கை குறைவு, அடுத்தவனை நம்ப மாட்டீங்க, நானே இறங்கி செஞ்சுட்டு போயிடண்டா உன்னை நம்பினத்துக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பழைய பணம் வராது இருத்தல் போன்றவை பிரச்சனைகள் தோன்றலாம். மணி ஃப்ளோட்டிங் சரியான முறையில் இருக்காது. கடன் வாங்காதவர்களையும் வாங்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, பிள்ளைகளின் நடத்தையில் சிரமம் இருக்கும். தம்பதியிடையே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படும் சாத்தியம் உண்டு. இரண்டாவது திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு மீண்டும் சொத்து விஷயத்தில் பிரச்சனைகள், முதல் கணவர் மூலமாக பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் மீண்டும் தோன்றலாம். திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை மீண்டும் எழலாம். சொத்து விஷயத்தில் ஆவண தாமதம், விற்பனை அல்லது வாங்குதல், கொடுக்கல், வாங்குதல், விற்கல், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள், சட்ட வழக்கில் கூட தாமதம் கூட இருக்கலாம். பித்ருதோஷம் காரணமாக மன அமைதி குறையும். உங்களுக்கு ஏற்கனவே கடகராசிக்கு இந்த 5-6 வருஷமா 7 வருஷமா பட்ட பாட்டுக்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். உடல் குளிர்ச்சியால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, தூக்கம் குறைவாக இருக்கும். உடல் பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் சில பேருக்கு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி சம்பந்தமானது, சில பேருக்கு எதிர்பாராத வாகன விபத்து, இது மாதிரிலாம் உண்டு. செலவுகள் அதிகரிக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து என்ன செய்யணும் என்னங்கிறத கொஞ்சம் சில விஷயங்கள் பார்த்து பண்ணுங்க. சில பழைய கடன்கள் திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு நல்ல ஒரு இரண்டாவது திருமணம் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு ஃபோக்கஸ் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நிறைய ஃபோக்கஸ் அதிகரிக்கும். எனர்ஜெட்டிக்காக படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, நல்லா படிங்க. வேறு வேறு the students, நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ எந்த இடத்துல படித்தாலும் படிப்பு படிப்பு தான். ஆனால் அந்த படிப்பில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ பெற்றவர்கள், உங்களோட பேரண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கட்ட தான் முடியும், சொல்ல தான் முடியும். படித்தா லைஃப் நல்லா இருக்கும்னு. அந்த படிப்பு படித்து அந்த படிப்பை நல்லா புத்தியில் கொண்டு வந்து அந்த எக்ஸாமில் எழுதி நல்ல மார்க் எடுத்து உங்கள் பேரண்ட்ஸுக்கு நீங்கள் நல்ல பேர் வாங்கி கொடுக்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதும் கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலையில் ஒருத்தர் ஒருத்தர் உயிரை பணயம் வைத்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கெல்லாம் வந்து உயிரை பணயம் வச்சு தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கெல்லாம் உயிரை பணயம் வச்சு செய்யக்கூடியவர்களாக எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் உங்களை உயிரை பணையம் வைக்க சொல்லலை, ஆனால் நீங்கள் ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, ஒரு படிக்க போகிறீங்க, ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் பெற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம பண்ணுங்க. இந்த பஸ்ஸில் போகும்போது தொங்கிட்டு போகிறது, ட்ரெயினில் போகும்போது சாகசம் பண்ணிட்டு போகிறது, காலை தேய்ச்சிட்டே போகிறது. ஒரு கால் இல்லாமல் இருந்தால் நீ வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நல்லா இருந்துருவியா நினச்சிப்பார். அதாவது ஒரு நிமிஷம் போனதை ஒரு ஒருத்தங்கிட்ட கேட்டு பாருங்களேன், அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அந்த ஒரு நிமிஷம் நான் கவனமாக இருந்தா, ஒரு செகண்டை நான் கவனமாக இருந்திருந்தானே நான் இந்த மாதிரி ஆயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். வீர சாகசங்கள்லாம் செஞ்சு தான், வீர சாகசங்கள் எதில் செய்யணுமோ அதில் நீங்கள் செஞ்சு காட்டுங்க.
மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களை நீங்களே திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவாய். பெற்றோர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணாதீங்க. மனதளவில் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு முழுசாக பாதிப்பை கொடுத்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க. என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். இவ்வளவு நான் சொல்கிறத வச்சு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரே வார்த்தை என்ன சொல்லுவீங்க? பூமரங்கிள்ளிடுவீங்க ஒரே வார்த்தை. அது பரவாயில்ல, நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு நான் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் இதெல்லாம் நான் பேசுகிறவங்களெல்லாம் பற்றி நான் நிறைய கவலைப்பட்டிருந்தா நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் இருக்க மாட்டேன். பேசுகிறவங்க எல்லோரும் பேசுகிறதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி என்னுடைய நிலை இன்றைக்கி இந்த மாதிரி இருக்காது. முருகப்பெருமானுடைய அருளை 4 பேருக்கு நான் நல்லது பண்ணிட்டு இன்றைக்கி உலகெங்கும் இருக்கக்கூடிய இன்றைக்கி இந்த சேனல் பார்க்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் சகோதரிகளும் இன்றைக்கி எத்தனையோ பேர் ஒரு ஆதரவாக இருக்காங்க. இந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அத்தனை பேருமே சாமி இன்றைக்கும் ஃபோன் பண்ணி கேட்பேன், சுவாமி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எந்த ஊரில் இருக்கீங்க, உங்களை பார்க்கவே இல்லையே, ஏன் இந்த வாரம் இப்போ வார ராசி பலன் நான் இந்த நடுவில் 2 வாரமாக பார்க்கல, என்ன ஆச்சு, எதுக்காக கேட்கணுங்கிற அவசியம் இல்லையே. அந்த நல்ல மனது, நல்ல அந்த ஒரு விஷயம் சொல்கிறது அதுக்கு தான். அதனால் உங்கள் வீர சாகசங்கள்லாம் இந்த மாணவர்கள்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு கடைசியாக உங்கள் சந்தோஷத்தை இழந்துடாதீங்க. கைகால் போய் இருந்து மூஞ்சில் மார்க்கு விழுந்து அசிங்கமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணு கூட உங்களை சீண்டி பார்க்காது, ஒரு பொண்ணு கூட ஏறெடுத்து பார்க்காது, உன்னை ஏளனமாக பார்க்கும். லட்சணமாக இருக்கிற பசங்களுக்கு இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நீ அவலட்சணமாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், totally you are finished. So கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய சில விஷயங்கள் எல்லாம் எதுக்காக நான் இது ஒரு அந்த ராசி அப்படின்னு சொல்லும்போது என்னால் சில விஷயங்கள் சொல்லாமல் இருக்க முடியல, அதனால் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு நிறையா பண்ணுங்கள். தீயத்தூர் போயிட்டு வாங்க. அதே போல் டைம் அதிர்ஷ்ட எண்கள் 2, அம்மன் தரிசனம் பண்ணுங்கள். வெள்ளை நிறம், வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். நல்லா சிறப்பாக இருங்க. பெரியோர்களை பார்த்துக்கோங்க. பெரியோர்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்க. மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்மா அப்பாவுக்கு ஒரு அருமருந்தாக இருங்க. பிடிவாதம் பிடிக்காதீங்க. நல்ல விஷயங்களை பண்ணுங்க. ஏற்கனவே கடகராசி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் தெளிவாகி இப்போ தான் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வராங்க. அதற்கு தகுந்தாற்போல் இருப்பது சிறப்பு. வாழ்க வளமுடன்.